மூன்று தமிழர் உயிர் காக்க தன்னுயிரை ஈகம் செய்த தோழர் செங்கொடிக்கு புகழஞ்சலி செலுத்துகின்ற இந்த நிகழ்வை ஆண்டுதோறும் ஒருங்கிணைத்திருக்கின்ற மக்கள் மன்றத்துடைய ஒருங்கிணைப்பாளர் பெருமதிப்புக்கும் பெருமைக்குரிய போராளி மகேஷ் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் ஜெஸ்ஸி அவர்களே, உரைநிகழ்த்த காத்திருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் வன்னியரசு அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய தோழர் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களே, மூத்த வழக்கறிஞர் அண்ணன் பார்வேந்தன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணன் வளையாபதி அவர்களே, புலவர் கங்காதரன் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் அருள் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, குமார் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரைநிகழ்த்திருக்கின்ற பகலவன், தீனன், சகோதரி சரளா சாரதா தேவி அன்சாரி உள்ளிட்ட இனிய தோழமைகளே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்புக்கினிய தோழர்கள் மேகலா, மகா, உமா உள்ளிட்ட அன்புக்கினிய தோழமைகளே, பெருந்திரளாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற அன்பு தாய்மார்களே, அன்பு பெரியவர்களே, இனிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். ஆண்டுகள் பதினாலு உருண்டோடி விட்டது. கரும்புலி செங்கொடிய செங்கொடியினுடைய நினைவுகளை நாம் சுமந்து அவருக்கு நாம் புகழஞ்சலி செலுத்தி வீர வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டிருக்கின்றோம். செங்கொடி தனக்காக வாழாமல் இந்த சமூகத்துக்காக வாழ்ந்தவர். முன்னை இட்டத்தி முப்புறத்திலே, பின்ன இட்டத்தி தென்னிலங்கையிலே, அன்னை இட்டத்தி அடிவயிற்றிலே, நானும் இட்டத்தி மூழ்க மூழ்கவே என்று மூன்று தமிழ் உயிர்காக்க தன் உயிரை ஈகம் செய்து அந்த விடுதலை வேள்வியில் தன்னை ஆகுதியாக மாக்கிக் கொண்டவர்தான் நம்முடைய தோழர் செங்கொடி அவர்கள். அவரை சரியாக ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி காஞ்சி மாநகரில் மூன்று தமிழ் உயிர் காப்பதற்காக மனித சங்கிலி போராட்டம் நடப்போது நடந்த போது அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் எங்களுடன் கரம் பிடித்து நின்று கொண்டிருந்தார்.
அன்றைக்கு அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் பங்கேற்ற தலைவர் வைகோ அவர்கள் நம்பிக்கை இழந்தவராக அவர் சற்று சலனப்பட்டு கண்ணீர் விட்டார். அன்று மாலை மக்கள் மன்றத்தில் கூடி பேசுகின்ற போது நாம் பெரிதும் எதிர்பார்த்த வைகோவே இப்படி நம்பிக்கை இழந்து பேசுகிறார் என்று சொன்னால் ஒருவேளை அவர்களை காப்பாற்ற முடியாமல் போய்விடுமோ என்று கலங்கியதாக, அதற்காக பேசியதாக நான் அறிந்தேன். அன்று காலை வழக்கம் போல் மூன்று சகோதரிகள் சென்னை கோயம்பேட்டில் வழக்கறிஞர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தொடர் போராட்டமாக நடத்தி கொண்டிருந்த போது மகேஷ் அவர்களையும் ஜெஸ்ஸி அவர்களையும் வழி அனுப்பி வழி அனுப்பி வைத்துவிட்டு பெட்ரோலை வாங்கிக் கொண்டு தாலுகா அலுவலகத்திற்கு முன்பாக தன்னை மாய்த்திக் கொண்டார். அன்று இரவு ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் நாங்கள் மருத்துவமனையில் ஓடி வந்தோம். உடலை பார்த்தோம். ஆனால் அடையாளம் தெரியாமல் கருகி இருந்த அந்த சூழல். அதன் முன்பாக தலைவர்கள் எல்லாம் படையெடுத்தார்கள். காஞ்சிபுரம் அதுவரையிலும் கண்டுராத ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டத்தை கண்டது. இங்கே கொண்டு வந்து செங்கோடிய உடலை வைக்கின்ற வரையிலும் அந்த ஊர்வலத்தில் பங்கேற்றவன் நான். அப்பொழுது மாவட்ட கண்காணிப்பாளராக அன்பிற்கினிய மனோகரன் அவர்கள் இருந்தார். மிகுந்த கட்டுப்பாடை மக்களுடைய அந்த எண்ணக்குமரர்களை அவர் உணர்ந்து கொண்டார். தோழர் சொன்னதை போன்று போராளிகள் புதைப்ப புதைக்கப்படுவதில்லை, மாறாக விதைக்கப்படுகிறார் என்பதற்கு சாட்சியாக செங்கொடி இங்கே விதைக்கப்பட்டு விருட்சமாக வளர்ந்து கொண்டு வருகிறார். காஞ்சி மக்கள் மன்றத்திற்கு ஒரு அசைக்க முடியாத அஸ்திவாரத்தை அவர் அமைத்து தந்திருக்கிறார். காஞ்சி மக்கள் மன்றத்திற்கான அந்த பெயர் உலகம் முழுவதும் எதிரொலிப்பதற்கு காரணமாக இருந்தவர் செங்கொடி. இரண்டு மாதத்துக்கு முன்பாக சூரியனை அஸ்தமிக்காத பிரித்தானிய சாம்ராஜ்யத்துடைய தலைநகர் தேம்ஸ் நதி பாய்ந்தோடுகின்ற லண்டன் மாநகருக்கு நான் சென்றிருந்தேன். நூத்தி எட்டு ஏக்கர் ஈழத்தமிழர்கள் தங்கள் சொந்தமாக வாங்கி வைத்திருக்கின்ற உலகத்தமிழ் வரலாற்று வளாகத்தில் பிஜேபி உலகத்தமிழ்ச் சங்கம் கொடையாக வழங்கியிருக்கின்ற ஐயன் திருவள்ளுவர் சிலையை திறப்பதற்காக நாங்கள் சென்று உரையாற்றிக் கொண்டிருந்த போது தமிழ்நாட்டுடைய நிலவரங்களை விடுதலை புலிகளுடைய முன்னாள் போராளிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் நினைவு கூர்ந்த தலைவர்கள் தமிழ்நாட்டில் ஐயா பழநெடுமாறனை நினைவு கூர்ந்தார்கள், தலைவர் வைகோ அவர்களை நினைவு கூர்ந்தார்கள், அண்ணன் தலைவர் திருமா அவர்களை நினைவு கூர்ந்தார்கள், அண்ணன் வேல்முருகன் அவர்களை நினைவு கூர்ந்தார்கள், அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களை, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை நினைவு கூர்ந்து கொண்டு வந்தவர்கள் ஒரு தன்னெழுச்சியான போராட்டத்தை ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்த காஞ்சி மக்கள் மன்றத்தையும் செங்கொடியும் லண்டன் மாநகரில் பேசினார்கள். ஆக அந்த ஈகத்தை தந்தவர் நம்முடைய செங்கொடி அவர்கள். காலங்கள் உருண்டோடலாம், ஆனால் யுகங்கள் தோறும் செங்கொடி என்ற பெயர் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே வரும். மண்ணெல்லாம் வீரம் பேசி மலரெல்லாம் தமிழாய் நாரி பெண்ணெல்லாம் புலியாய் சீரும் சிரமணக்கும் சிவகங்கை சீமை வெள்ளை ஏகாதிபத்தியத்திடம் அடிமைப்பட்டு கிடந்த போது அந்த மண்மீட்பு போராட்டத்தில் பங்கேற்றவர் வீரமங்கை வேலுநாச்சியார் என்று சொன்னார். வீரமங்கை வீரமங்கை வேலுநாச்சியார் அந்த வெற்றிக்கு களமமைத்து தந்தவர் அவருடைய தோழியாக இருந்த குயிலி அவர்கள். பிரித்தானிய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சிவகங்கை சீமையுடைய அரண்மனை ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகள் நாடு கடந்து வெளியே இருக்கிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறைதான் அந்த அரண்மனை பொதுமக்களுக்கு திறந்து விடப்படும். அதுதான் தசரா பண்டிகை. நவராத்திரி முடிந்து அந்த சூழலில் உருவாகின்ற தசரா பண்டிகை பத்தாவது நாள் கொண்டாடுகின்ற அந்த விழா. அன்றுதான் மக்கள் பொதுமக்களுக்கு அனுமதிக்கப்படும். ஆயுத கிடங்கு எங்கே இருக்கிறது என்பது வேலுநாச்சியாருக்கும் தெரியும், குயிலிக்கும் தெரியும். குயிலி உடல் முழுவதும் நெய்யை பூசிக்கொண்டு கையில் அகல் விளக்கோடு பக்தி பிரவசத்தோடு உள்ளே சென்று உள்ளே இருக்கின்ற ராஜேஸ்வரி அம்மனை தரிசிப்பதற்காக சென்று தனக்கு தெரிந்த அந்த ஆயுத கிடங்குக்கு பக்கத்தில் சென்று உடலில் அந்த அகல் விளக்கால் தன் உடலை பற்ற வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கில் விழுந்து அந்த ஆயுத கிடங்கை தகர்த்தால் என்று சொன்னால் முதல் மனித வெடிகுண்டாக மாறியவருடைய பெயர் வரலாற்றின் பக்கங்களில் குயிலி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அதே போன்றுதான் கட்டக்கருப்பணன் வீரன் சுந்தரலிங்கம் என்றால் காலனும் கலங்குவான் என்று வீரன் சுந்தரலிங்கம் அதே போன்று வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய படைத்தளபதியாக இருந்து ஆயுத கிடங்கை தகர்த்தான் என்பது செய்தி. ஆக அந்த வரலாற்றின் பக்கங்களில் நம்முடைய செங்கொடியும் இடம் பிடித்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஈகம் தலைமுறை தலைமுறையாக நாம் தோல்மாட்டம் செய்ய வேண்டிய கடமையில் நின்று கொண்டிருக்கின்றோம்.
இங்கே ஜெஸ்ஸி அவர்கள் பேசினார்கள், ஓட்டு திருட்டை பற்றி பேசினார்கள், நாட்டின் பிரதமர் குறித்து பேசினார்கள். ஓட்டு திருட்டு நடத்துவதற்கான காரணம் அவர்களுக்கு ஏழை எளிய மக்கள் மீதான நம்பிக்கை முற்றாக ஒழிந்து போய்விட்டது. காரணம், ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் அவர்களுக்கு எதிராக இருக்கின்றார். எனவே இந்த வாக்கை திருடிட வேண்டும் என்ற உணர்வு அங்கே இருக்கிறது. அவரிடம் கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். அதானியும் அம்பானியும் கோடிக்கணக்காக கொட்டி கிடப்பவர்களிடம் இருக்கிறார். ஆனால் வாக்கு நம்மிடம் இருக்கிறது. கேட்காமல் அங்கே பணம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இங்கே கேட்டாலும் வாக்கு கொடுப்பது கொடுக்கப்படவில்லை என்கின்ற காரணத்தினால்தான் நம்மை அறியாமலேயே நம்முடைய வாக்குகளை திருடுகின்ற அந்த உன்னத பணியை மோடி கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. அதானிக்கும் அம்பானிக்கும் நாடை விட்டாகிவிட்டது என்று பத்திரிகைகள் சொல்லுகிறது. ஒரு நகைச்சுவையாக கூட ஒரு செய்தியை படித்திருக்கிறோம். அமெரிக்காவிலிருந்து தொழில் முனைவோர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள், இந்தியாவுக்கு வந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். வருகின்றவர்களை இந்திய விமானத்தில் தான் ஏற்றிக் கொண்டு வருகிறார்கள். இந்திய விமானத்தில் பயணம் செய்து கொண்டு வருகின்றவர் அங்கே பணியாற்றுகின்ற விமான பணிப்பெண் அழகாக பணியாற்றுகின்றார் என்று நினைத்த அந்த தொழில் முனைவோர் அவர் விரும்புகிறார், தான் வைத்திருக்கின்ற விமான விமானத்தில் இவரை பணியாற்ற வைத்தால் சிறப்பாக இருக்குமே என்று சொல்லி அந்த பெண்ணிடம், பணிப்பெண்ணிடம் பேச்சை துவங்குகிறார். உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கிறது சொல்லுகிறார். நீங்கள் அமெரிக்காவில் என்னுடைய விமான கம்பெனிக்கு வந்தால் உங்களுக்கு இவ்வளவு சம்பளம் கிடைக்குமே என்று சொன்னபோது அதை என்னிடம் மேலாளரிடம் கேளுங்கள் என்று சொல்லுகிறார். மேலாளரிடம் கேட்டபோது அது விமான நிறுவனத்திடம் நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறார். விமான நிறுவனத்தை கேட்டால் அது இந்திய அரசுக்கு சொந்தமானது என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் இந்திய அரசுக்கு சொந்தமானது விமானத்தை வாங்கிவிடலாமே என்று கருதுகிறார். இல்லை, இந்திய அரசாங்கம் என்பது நரேந்திர மோடியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அரசு. எனவே அவரிடம்தான் நீங்கள் இது குறித்து பேச வேண்டும் என்று சொன்னபோது அவரிடமே பேசலாம் என்று விமானம் இந்தியா வந்து இறங்கி நம்முடைய டெல்லி பட்டினத்தில் பிரதமருடைய அலுவலகத்துக்கு செல்கிறார்கள். அவர்கள் அங்கே அவருடைய உதவியாளரும் கேட்கிறார்கள், எதற்காக வந்திருக்கின்றீர்கள்? இல்லை, இது போன்ற விமான பயணத்தில் ஒரு பணிப்பெண்ணை எங்களுடைய விமான நிலையத்திற்கு பணியாற்றுவதற்காக அழைத்தேன். அவர் தன்னுடைய மேலாளரிடம் கேட்க சொன்னார். மேலாளரிடம் கேட்டால் இது இந்திய அரசுக்கு சொந்தமானது என்று சொல்லுகிறார். எனவே இந்திய அரசை நாங்கள் விலைக்கு வாங்கலாம் என்று கருதி வந்திருக்கிறோம் என்று சொன்ன போது அந்த உதவியாளர்கள், பிரதமருடைய அலுவலக உதவியாளர் சொன்னார்களாம், you are too late அப்படின்னு, நீங்க கொஞ்சம் தாமதமாக வந்து விட்டீர்கள் என்று சொன்னார்களாம். ஏன் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்களாம், நேற்று தான் அதானிக்கும் அம்பானிக்கும் இந்தியா எழுதி கொடுத்து விற்கப்பட்டு விட்டது, அடமான பத்திரம் கொடுக்கப்பட்டு விட்டது என்பதை நகைச்சுவாக சொல்லுவார். எப்பேற்பட்ட பிரதமர்கள் இந்த மண்ணில் இருந்திருக்கிறார். இங்கே நம்முடைய மருத்துவ மாணவரை அழைத்து வந்து அறிமுகப்படுத்தினார். இதே போன்றுதான் ஒரு மருத்துவ மாணவி, குஜராத்துடைய இல்லை மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக இருந்தவர் பெயர் மொரார்ஜி தேசாய். அவர் இந்தியாவுடைய பிரதமராகவும் பணியாற்றியவர். அவருடைய மகனுடைய பெயர் இந்து, நன்றாக படிக்கக்கூடியவர், முதல் தரவரிசையில் தேர்ச்சி பெறக்கூடிய அந்த மாணவி. ஆனால் தேர்ச்சி தேர்வு எழுதுகிறாள், ஆனால் முடிவு எதிர்பார்த்ததை விட மோசமாக போய்விட்டது. இந்து தேர்ச்சி பெறவில்லை என்ற செய்தி வருகிறது. உடனடியாகவே அவள் கத்தி கதறி அழுது தன் தந்தை அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறார், அவரிடம் சொல்லலாம் என்று தந்தையிடம் சொன்ன போது தந்தை அதற்கு இசைவு தர மறுத்து விட்டார். இல்லை இந்து, நீ படிச்சுட்டு அடுத்த ஒரு ஆறு மாதத்துல தேர்வு எழுது, பாஸ் பண்ணிடுவ. நீ தகுதியோடு இப்ப நீ படிச்சு நீ எழுதினாலும் என்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி நீ தேர்ச்சி பெற்று விட்டாய் என்று எதிர்கட்சிகள் குறை சொல்வார்கள் என்று அதிகாரமிக்க பதவியில் இருந்த மொரார்ஜி தேசாய் கை கழுவிய போது இந்து மனமுடைந்து தற்கொலை கொண்டு தற்கொலை செய்து கொண்டாள் என்பது இந்த நாட்டுடைய அதிகாரமிக்கவருடைய வீட்டில் நடந்த துயர சம்பவம். எனவே இப்பேற்பட்ட பிரதமர்கள் இந்த நாட்டில் இருந்திருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் இது போன்ற பிரதமருடைய நடவடிக்கைகள் உவப்பாக இல்லை. நீங்கள் மட்டும் ஒருவேளை நம்முடைய தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் இல்லாமல் தமிழீழத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மிகப்பெரிய போராளிகளாகத்தான் அந்த மண்மீட்பு போராட்டத்தில் பங்கேற்றிருப்பீர்கள். அந்த போராட்ட உணர்வு உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீர்கள். அதிகார வர்க்கம் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அது கன்னத்தில் அறைகின்ற அந்த வலிமை உங்களிடம் இருக்கிறது. காரணம், இழப்பதற்கு நம்மிடம் எதுவுமே இல்லை, அடிமை சங்கிலியை தவிர. இரண்டு மாதத்திற்கு முன்பாக நான் லண்டன் மாநகருக்கு சென்றேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த லண்டன் மாநகருக்கு சென்ற போது நான் பார்க்க வேண்டிய இடம் இரண்டு இருந்தது, மூன்று இருந்தது.
ஒன்று, இன்னும் இரண்டு மாதத்தில் நான் லண்டன் மாநகரம் செல்லுகின்ற போது அங்கே பார்க்க செல்வேன். நான் பார்த்து விட்டு வந்தது ஒன்றுதான், அதுதான் பொதுவுடைமை சித்தாந்தத்துடைய பிதாமகன் காரல் மார்க்சுடைய நினைவிடம் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறதோ இதை போன்ற ஒரு இடத்தில், ஒரு கல்லறையில் காரல் மார்க்சுடைய நினைவிடத்திற்கு நான் சென்று என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்திவிட்டு வந்தேன். அடுத்ததாக பார்க்க போகின்ற இடம் எங்கே தன்னுடைய அறிவு தேடலை விரிவாக்கி கொண்டாரோ, கற்பில் புரட்சி செய் ஒன்று சேர்ந்த தாரக மந்திரத்தை வார்த்தை வரியாக அல்லாமல் வாழ்க்கை நெறியாக கொண்டால் அம்பேத்கருடைய திருவுருவ சிலை, அவர் படித்த நூலகம், அவர் வாழ்ந்த வீடு நினைவில்லமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே செல்ல வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதே போன்று ஐந்து மாவட்ட பாசன விவசாயிகளுடைய கவலையை போக்குவதற்காக தன் காதல் மனைவியுடன் படுத்திருந்த கட்டிலை கூட விட்டுவிட்டு முல்லை பெரியார் அணை கட்டினாரை பென்னிகுவிக் அவருடைய நினைவிடத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்று நான் விரும்பினேன். செல்ல முடியாமல் போனது. அதிகார வர்க்கம் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்று யோசிக்கின்ற போது சிவப்பு சித்தாந்தம் சொல்லுகிறது, புரட்சியை பற்றி வழிநடத்துகின்றவர்கள் சொல்லுகிறார்கள், புரட்சிக்கு முதன் முதலாக நாம் கால்கோள் செய்கின்ற போது நாம் சிலர், அவர்களோ பலர். சிலர் நாம், ஆனால் பலர் அவர்கள் என்று சொல்லுகின்ற போது முப்படைகள் அவரிடம் இருக்கிறார். ஆள், அம்பு, கோட்டை, கொத்தளம், ரஜகத, துரக பதாதிகள் என்று சொல்லப்படுகின்ற அத்தனை வலிமையான ஆளுக்கால்களும் அவரிடம் இருக்கிறார். புரட்சி கொஞ்சம் கொஞ்சமாக நகரத்து போகின்ற போது அந்த புரட்சியுடைய மைய பொருள் பௌதிக சக்தியாக மாறி அது மக்களிடம் பற்றிக் கொள்ளுகின்ற போது அந்த போராட்டத்தில் முப்படைகளும் விழுந்து தோல்வியை தழுவி யார் அந்த அதிகார மையத்துடைய உயரத்தில் இருந்தாரோ அவர் அந்த நாட்டை விட்டு ஓடி புரட்சியை வெற்றி பெற்று வைத்திருக்கிறார்கள். இந்த சிலர்தான் என்பது வரலாறாக உலகம் முழுவதும் இருக்கின்ற எல்லா போராட்டங்களுடைய வரலாறுகளும் மையப்படுத்தியிருக்கிறது. எனவே அதிகார வர்க்கத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய இடத்தில் நாம் இல்லை. அதிகார வர்க்கம் அது ஒரு காலகட்டத்தில் மட்டும்தான் இருக்கும். எத்தனையோ ஏகாதிபத்தியவாதிகளை, எத்தனையோ பாசிசவாதிகளை, எத்தனையோ சர்வதிகாரிகளை உலகம் பார்த்திருக்கிறது. ஆனால் இந்த சர்வதிகாரிகளை வீழ்த்தியவர்கள் யார் என்று சொன்னால் மிக சாமானியர்களாக தம்முடைய வாழ்க்கை பயணத்தை, புரட்சியை மூட்டியவர்கள் தான் அந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்பது வரலாற்றின் பக்கங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அன்பின் தோழர்களே, sengodi மூட்டியிருக்கின்ற அந்த நெருப்பு என்பது அது யுகங்கள் தோறும் நாம் தோல்மாட்டம் செய்ய வேண்டிய கடமையில் நின்று கொண்டிருக்கிறோம்.
அவர் எந்த நோக்கத்திற்காக இந்த உயரிய சித்தாந்தத்தை இதயத்தில் வாங்கி தன்னை நெருப்புக்கு தன்னை தின்ன கொடுத்தாரோ அந்த நெருப்புக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த நெருப்பு மட்டும்தான் நீ எப்படி தலைக்கீழாக கவிழ்த்தாலும் நெருப்பு அது மேல் நோக்கி மட்டுமே எரிந்து கொண்டிருக்கும். sengodi நெருப்பாக போயிருக்கிறார். அந்த நெருப்பு உயர்ந்து கொண்டேதான் போகும். மக்கள் மன்றம் மீண்டும் பல சிறப்புகளை பெற்று இந்த நாட்டின் நலனுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு கடந்த ஆண்டு இதே நாளில் இதே மேடையில் இதோ நம்முடன் அமர்ந்திருக்கின்ற அந்த வளையாபதி குறித்து நான் கவலையோடு செய்தியை பரிமாறினேன். அண்ணன் வன்னியரசு கூட கேட்டார் அப்பொழுது, இப்படியா நடந்தது என்று. அதற்காக நாங்கள் போராட்டம் நடத்திய போது மக்கள் மன்றம் முழு வீச்சோடு பங்கேற்று எங்களுக்கு தோள் கொடுத்ததற்காக என்னுடைய நன்றியை உங்களுக்கு காணிக்காக்கி இடம் சார்கின்றேன். வணக்கம்.